என்ன பண்ணிட்டு இருக்கிறா?
பார்த்தா என்ன எப்படி தெரியுது? என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டா
என்ன அது?
காய் எடுத்துட்டு இருக்க.
என்ன காய்
உனக்கு காய் அறுக்கிறது தெரியுதா இல்லையா? என்ன காய் என்ன காயின்னு கேட்டா
அது? என்ன பீன்ஸா?
பீன்ஸ் தான்.
அப்புறம் எதுக்கு இந்நேரத்துலேயே வத்துட்டு இருக்கிறா?
பீன்ஸ் கேரட் பொரியலுக்கா காய் எடுத்துட்டு இருக்கேன்.
எப்போ நைட்டுக்கா?
நைட்டு காய் செய்வாங்களா?
ஏ இப்போ எதுக்கு எதுக்கு இருந்துட்டு இருக்கிற சொல்ல சொல்லு.
காலையில செய்யறதுக்கு தான் அறுத்துட்டு இருக்கேன்.
மணி இங்கேயே எட்டரை மணி ஆகி போச்சு. மணி இனிமேல் என்னைக்கு நீ செஞ்சு என்னைக்கு நான் சாப்பாடு சாப்பிட்டு என்னைக்கு நான் தூங்குறது?
பைத்தியமே, காலையில கருத்துட்டு இருக்கேன்னு இருக்கு, இப்போ இப்பன்ட்டு இருக்க.
காலையில் தான் இருக்கிறதுக்கு இப்போ எதுக்கு இருக்கிறா?
நானும் காலைல வேலைக்கு போறேன். அப்புறம் இப்போ எதுக்கு இருக்கிற இப்போ எதுக்கு இருக்கிறேன்னா இப்பயே அறுத்து வச்சாதான் காலையில யூஸு, வேலை ஈஸியா இருக்கும்.
ஆ சரி
அதனால தான் அறுத்துட்டு இருக்கேன்.
சரி. அப்புறம் ஸ்நாக்ஸ் என்ன செஞ்சா? ஏ கர்ச்சிக்கு எதாவது செஞ்சியா?
கடிச்சுக்கிறதுக்கு வேற உனக்கு என்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ
நானும் இப்பதான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
நானும் வேலைக்கு போய்ட்டு வந்தால் வீட்டில் கடையில் இருக்கிற நொறுவு கூட வாங்கி தர முடிச்சு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு வந்தால் இங்கே எதுவுமே ஒரு வெங்காயத்தை அரைச்சி போட்டு ஒரு கடல மாவு வாங்கி அப்படியே கரைச்சி ஒரு போண்டா கிண்டா போட மாட்டா, ஒரு பஜ்ஜி கிஜ்ஜி செஞ்சு வைக்க மாட்டா.
கடையில இருந்து தானே வர, ரெண்டு போண்டா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுருக்க வேண்டியது தானே.
இந்நேரத்தில் எந்த கடையில் போட்டுட்டு உட்காந்துக்கிறாங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, வாங்கி சாப்பிட்டுருக்க வேண்டியது தானே.
என்ன எனக்கு தெரியாது. எனக்கு என்ன தான் தெரியும் உங்களுக்கு? என்ன தான் இரு என்ன இப்போ ஒரு போண்டா கூட செய்ய தெரியலன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
ஏன் வம்பு இழுக்கணுன்னே வருவிய நீயே? அம்மா வம்பு இழுத்துட்டே தெரியாது. எனக்கு டென்ஷனே கலப்பாத,
உன்ட்ட வம்பு வேறு இழுக்கிறாங்க. ஒரு போண்டா செய்ய தெரியாது. ஒரு வெங்காயம் கட் பண்ணி ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு வச்சா ரெண்டு போண்டா தின்னுட்டு வந்த நேரத்துக்கு ரெண்டு போண்டா சாப்பிட்லாம்.
எனக்கு டென்ஷன் படுத்தாத தயவு செஞ்சு.
ஆ
எனக்கே நானே அங்கேருந்து டயர்டில் வந்திருக்கேன். வந்து எனக்கு போண்டா செஞ்சு கொடு, அது செஞ்சு கொடு, இது செஞ்சுலாம் கேட்டுட்டு இருக்காத.
நீ அதெல்லாம் உனக்கா தெரியும். நான் செஞ்சு கொடுங்கள. நீ எத்தனை மணிக்கு வர, நான் எத்தனை மணிக்கு வரேன்?
எத்தனை மணிக்கு வரேன்?
ஆ நீ நாலரை மணியில் இங்கே வீட்டுக்கு வந்துடுற.
நானும் இப்போ தானே வந்தேன். நாலரை மணிக்கு உங்கள் தாத்தா ஏதாவது வச்சுருந்தா விடுவார். நாலரை மணி
எங்கள் தாத்தா வச்சுருக்கிற மாதிரி இருந்தால், ஸ்கூல் வச்சுருக்கிற மாதிரி இருந்தால் நான் ஏன் நான் உட்காந்துட்டுருக்கிறேன் இப்படி போண்டா சுட்டு கொடுன்னு? போண்டா தேடிக்கிட்டு வரும் மெத்தைய.
வரும் வரும் போண்டா தேடிட்டு உனக்கு மெத்தைக்கு வந்துடும் போண்டா.
ஆமாம்,
வேணும்னு வம்பிழுத்துட்டு இருக்காத, நான் டென்ஷன் கலப்பாத.
வம்பு வேலை இழுக்கிறாங்க உனக்கு வம்பு வேறு.
பாரு உனக்கு என்ன இப்போ தான் நேற்று வச்ச குழம்பு இருக்கு.
இப்போ எனக்கு பஜ்ஜி ஏதோ போண்டா கண்டா சுட்டு கொடுப்போ.
என்னால் செய்ய முடியாதுப்பா,
அட எவ்வளோ நேரம் அது? கொஞ்சோண்டு மாவை கரைச்சி விட்டு ரெண்டு போண்டா போட்டு கூட.
செய்ய முடியாதான் செய்ய முடியாது.
இது வாய் சப்புனுக்கு சாப்பிடலான்னு ஏதானு ஏதாவது செஞ்சு கொடுக்குறியா ஒன்றா வீட்டில் இருக்கிறதுக்கு?
I'm very tired.
ஆ என்ன டயர்டோ உங்களுக்கு தெரியலப்பா சாமி.
என்ன டயர்ட் நீ? உனக்கு எப்படி டயர்டா இருக்கு? டயர்டா இருக்குன்னு வந்து உட்கார்ற. அதே மாதிரி தான் எனக்கும் டயர்டா இருக்கா?
ஆமாம், நாங்கள் செய்கிற வேலை அந்த மாதிரி, அதனால் வந்து எங்களுக்கு டயர்ட்னஸ் வரும்.
ஓ, அப்ப நாங்களாம் வேலை செய்யலாம். நாங்கள் என்ன சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்.
நீங்கள் சும்மா தாங்கிறீங்க அங்கே.
நீ வந்து பார்த்த சும்மா உட்காந்துட்டு இருக்கேனா என்ன பண்றேன்னு வந்து பாத்தியா?
ம் நாங்கள் வெயில்லையே வேலை செய்யணும். மாகு மாகுன்னு உடம்பு சா அந்த வெயிலில் வேலை என்னமோ கொஞ்ச நேரம் நின்னாவே தொண்டை தண்ணி கத்தி மறுபடியும் ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
நானும் வெயில்ல தான் வேலை செய்றேன்.
நீங்கள் வெயிலில் நீங்கள் ஏசி ரூமில் வேலை செஞ்சுட்டு நாங்களாம் நாங்கள் வெயிலில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏசி ரூம் வேலை செய்கிறவனுக்கு வெயிலில் வேலை செய்யணும் வித்தியாசம் வேண்டாம்.
ஏசி எப்போ வாங்கி மாட்டின? ஏசி
ஆ, இப்போ நீ போகிற இடத்துல ஏசி தானே, ஃபேன் காற்றோட இப்போ அப்படியே ஏசியில் தானே வேலை செய்கிறீங்க.
ஏசி நீ எப்போ வாங்கி மாட்டின ஏசி?
நான் வேறு உங்களுக்கு தனியாக வேறு ஏசி வேறு வாங்கி மாட்டுறேங்க உங்களுக்கு.
நீ தயவு செஞ்சு ராவடி கட்டாத. நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ,
காயெல்லாம் இப்பயே அறுத்து காலையில செஞ்சு
அது கத்தியா என்ன அது?
அந்த கத்தியும் அறுக்க மாட்டேங்குது.
அந்த அறு அறுக்காத கத்தியாக வச்சு அறுத்துட்டு இருக்கிற.
வாங்கி கொடுத்தா தானே.
உனக்கு இன்னும் வேறு கத்தி வேறு ஒன்று பண்ணுவோம், அது கேட்டு.